ஒரு ஆட்டோ டிரைவர் கோவிலுக்கு செல்லும் பொழுது சண்டே ஒரு நாள் குடும்பத்தோடு நாங்கள் ஆட்டோவில் பயணித்தோம். அப்பொழுது திடீரென்று வளைவு வந்தது. வளையும் அந்த இடத்தில் கரெக்டான முறையில் வளைந்து வண்டி எடுக்காமல் வேறொரு இடத்தில் பார்வையை பார்த்து கொண்டே வண்டி ஓட்டியதால் வண்டியில் உள்ள என் பிள்ளைகளை ஒரு காலிலும் இன்னொரு கால் கீழே இருந்தது. காலில் ஆட்டோவும் சாய்ந்தது. சாய்ந்த உடனே என் கணவர் கீழே இறங்கிவிட்டார். இதில் என் காலில் சாய்ந்தபடி என் இரு குழந்தைகளும் என் உயிரே போய்விட்டது. என் கால் வலி தாங்க முடியாமல் கதறுகிறேன், கத்துகிறேன். ஒரு காலில் சாய்ந்தபடி ஆட்டோவில் என் பிள்ளைகளும் ஒரு கால் கீழே ஆட்டோ என் காலில் இருப்பதை நினைக்கையில் என் மனசு பதறியது. என்னாகப் போகிறோம் என்று. கடவுளின் கிருபையால் டீ குடித்து கொண்டு உட்கார்ந்திருந்த கடையில் இருக்கும் ஒவ்வொருவரும் ஓடி வந்து ஆட்டோவை தாங்கி பிடித்து காப்பாற்றினார்கள். இது மாதிரி செயல்கள் தான் மனிதநேயமிக்கவரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆட்டோ காலில் விழுந்தவுடன் எல்லோரும் ஹாஸ்பிட்டல் செலவு செய்ய வேண்டும் அந்த ஆள் என்று கோரிக்கை விட்டார்கள். ஆனால் அவரே கஷ்டத்தில் தான் ஆட்டோ ஓட்டுவார். அவரிடம் நான் ஏன் உதவி கேட்க வேண்டும்? என் நேரம் என்னவோ அது நடந்துவிட்டது என்று அவரிடம் நான் தயவு செய்து யாராக இருந்தாலும் ஒரு உயிரை நேசியுங்கள். அதுவும் பொறுமையாக நிதானமாக ஓட்டி செல்லுங்கள். ஒருவரை முந்திக் கொண்டு ஜெயித்து விட்டோம் என்று வேறொரு உயிருடன் விளையாடாதீர்கள். ஒவ்வொரு உயிரும் பிறருக்கு உயிர் என்பதை மறவாதீர்கள். வலியோடு சொன்னேன். ஆனால் என் கண் முன்னே நீங்கள் நிற்காதீர்கள், உங்களை பார்த்தால் எனக்கு கோபம் வரும் என்று தயவு செய்து சீக்கிரமாக போய்விடுங்கள் என்றேன். பிறகு 7 மாதங்கள் கால் கட்டு போட்டு கால் வலியில் நடக்க முடியாமலும் உட்கார முடியாமலும் கஷ்டப்பட்டதை நினைக்கும் பொழுது அந்த வலி யாருக்கும் தெரியாது. ஏனென்றால் அனுபவித்தவர்களுக்கு தானே தெரியும் அந்த வலி. எல்லோரும் நினைக்கிறார்கள் டேக் it easy policy என்று. வலிகள் எவ்வளவு வலி என்பது யாருக்கும் தெரியாது. பிறருடைய வலி எந்த ஒரு உயிராக இருந்தாலும் கேலியாக பேசுவதாக தான் இருக்கிறார்கள். ஒரு ஆக்சிடெண்ட் நடந்தால் என்ன ஆச்சுன்னு பதட்டமாக பார்க்க வேண்டும், உதவ வேண்டுமே தவிர வாய்க்கு வந்த மாதிரி திட்டிவிட்டு போகக்கூடாது. உதவும் கரங்களே இறைவன் அனுப்பிய கரங்கள் நான் என்பேன்.